வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். பிரேமலதாவுடன் ஆர் பி உதயகுமாரின் சந்திப்பா, கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் நெருங்கக்கூடிய நிலையில் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில் தான் ஆளும் திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். எதிர்க்கட்சி தலைவரும் எடப்பாடியாரும் கூட தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறாராம். இந்த வகையில்தான் அதாவது தேமுதிகவை பொறுத்து பொறுத்தவரை தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் அவர்கள் சந்தித்து பேசியது ஒரு பெரும் பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது ஆர் பி உதயகுமார் பிரேமலதாவின் பேச்சுவார்த்தை என்னவென்றால் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை என்றெல்லாம் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை இணைப்பதற்காக இந்த சந்திப்பு நடந்ததாக சொல்லப்படும் நிலையில்தான் அது குறித்து சமாளிக்கும் விதமாகத்தான் ஆர் பி உதயகுமார் அவர்கள் பதிலளித்துள்ளாராம். அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில்தான் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதான கட்சிகளின் கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறதாம். திமுக கூட்டணி ஒரு பலமாக உள்ள நிலையில்தான் பாஜக அதிமுக கூட்டணியில் ஒரு முக்கிய சில கட்சிகளெல்லாம் இணைய உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கி வருவதால் தான் தற்பொழுது அதிமுக மற்றும் மற்ற கட்சிகளெல்லாம் அதனை கூட்டணிக்குள் தனது கூட்டணிக்குள் சேர்க்குமாறு அணுகி வருகிறதா. இந்த நிலையில்தான் தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மதுரை வந்த நிலையில்தான் தேமுதிக நிகழ்ச்சியில் நடைபெறும் இடத்திற்கே எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் அவர்கள் வருகை தந்தாராம். அங்கிருந்த விஜயகாந்த் படத்திற்கு அவர் பிரேமலதாவுடன் சேர்ந்து ஆர் பி உதயகுமார் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்களாம். பிறகு இருவருமே தனியாக பேசிக் கொண்டார்களாம். அதாவது இதனைத் தொடர்ந்துதான் செய்தியாளர் பேசிய உதயகுமார் அவர்கள் பிரேமலதா குடும்பத்திற்கு ஏற்பட்ட துக்க நிகழ்வு தொடர்பாகத்தான் விசாரிக்க ஆறுதல் கூறினேன். கூட்டணி தொடர்பாக நான் எதையும் சொல்ல முடியாது. அதனை கண்டிப்பாக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அறிவிப்பார் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அரசியல் தொடர்பாக இந்த சந்திப்பானது கண்டிப்பாக பேசவில்லை. நான் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் அவரை சந்தித்து நலம் விசாரித்தேன் என்று ஆர் பி உதயகுமார் தெரிவித்தது அரசியலில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி வைக்குமா என்ற நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் அதாவது ரகசிய பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறதா. ஏனென்றால் போன நாடாளுமன்ற தேர்தல் கூட தேமுதிகவுக்கு ஒரு எம்பி சீட் தருவதாக கூறி அதாவது அதிமுக அவர்கள் மீது அவர்களை ஏமாற்றி விட்டதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அண்மையில் கூறியிருந்தார். இந்த நிலையில் கண்டிப்பாக அவர் அதிமுகவுடன் சேர அதிக வாய்ப்பு இல்லை என்றுதான் அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறார். ஆனால் இந்த முறை கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்குமோ என்றால் தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக இரட்டை இலக்கில் தான் அவர்கள் தொகுதி பங்கீடு கேட்பார்கள் என்ற நிலையில்தான் அரசியல் வட்டாரம் தெரிவிக்கிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.